குளிப்பு கடமையானவர் குளித்தால் போதுமானது, வுது எடுக்க வேண்டிய எந்த கட்டாயமும் இல்லை. ஆனால் வுது சுன்னா, வுது எடுத்து அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் குளிப்பார்கள் என்ற ஒரு தர்த்தீபை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்மஸ்தானத்தை, அதாவது தங்கள் மறைவான உறுப்பை கழுகுவார்கள், பின்னர் அதாவது தங்கள் கைகளை கழுவிக் கொள்வார்கள், பின்னர் உது எடுப்பார்கள், பின்னர் வலது புறத்திலிருந்து ஆரம்பித்து குளிப்பார்கள். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்த சுன்னாவுடைய முறை. ஆனாலும் குளிப்பு அதாவது ஆக குறைந்தது எது இருந்தால் செல்லும் என்று பார்த்தால் 3 முறை தலையில தண்ணீர் ஊற்றுவதன் மூலம் உடல் நனையுமாக இருந்தால் அந்த ஆக குறைந்த நிலையிலேயே உதுவும் அந்த குளிப்பும் செல்லும் அப்படி என்கின்ற நிலையை நான் எனது ஒரு இணையதளத்திலே சொல்லியிருந்தேன். இப்ப கேள்வி என்ன என்று சொன்னால், எப்படி நீங்கள் ஆக குறைந்தது குளித்தால் போதுமானது, உது எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறீர்களோ, அதுபோலத்தான் அதாவது மறைவான உறுப்பை ஆரம்பத்திலே கழுக வேண்டிய அவசியம் இல்லையா? சாதாரணமாக குளித்தாலேயே அதன் மூலம் கழுவப்படுதலே போதுமானதா அப்படின்னு கேட்கிறார். ஆம், அதாவது ஹதீஸ்களில் நாங்கள் பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கப்படுகிற நேரத்தில் சஹீஹ் முஸ்லிமில் வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அம்மா அன ஃபஅசுப் அலா ஃபௌக ரஅசி ஸலாசா, அதாவது ஹசயாத் அல்லது 3 முறை நான் என் தலையில் என்ன செய்வேன், தண்ணியை நான் வந்து ஊற்றிக்கொள்வேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதான செய்திகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்போ 3 முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையிலே தண்ணி ஊற்றுவது போதுமானது என்று சொல்ற செய்தியிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக குறைந்தது ஒரு மனிதன் இதை செய்தால் உது செல்லும் அந்த தொழ முடியும் என்ற ஒரு நிலையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அதுல மர்ம, அதாவது தன் மறைவான உறுப்பை கழுவுறதையோ உதுவெடுப்பதையோ ரசூலுல்லாஹ் சொல்லல. ஆனா அவைகளை செய்வது சுண்ணாவாக இருந்தாலும் ஆக குறைந்தது இது செய்தால் போதுமானது என்ற பகுதியில் உதுவெடுக்காமை அடங்குவது போல மறைவான உறுப்பை கழுக வேண்டிய அவசியம் இல்லை என்ற பகுதியும் அதில் அடங்குது. காரணம், குளிப்பின் மூலம் அந்த சுத்தம் என்ன செய்துவிடும், ஏற்பட்டு விடும் என்பதை இதுல நம்ம புரிஞ்சு கொள்றோம்.